Hi hello அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா லேபர்ஸ் அண்ட் ஃபாரஸ்ட்கான வீடியோஸ் தான் வந்து பார்த்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் நம்ம எயித்து நுண்ணுயிர்கள் பாடம் தான் வந்து போயிட்டுருக்கோம். அதில் சின்ன ஒரு பார்ட் தான், அதை பார்த்தா அந்த பாடம் வந்து முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துட்டு இந்த பாடத்தை முடிச்சுட்டு நம்ம அடுத்த பாடத்தை வெற்றிகரமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி சார், அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம லேபர்ஸ் அண்ட் ஃபாரஸ்ட்கான வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம். கூடவே டிஎன்பிஎஸ்சி வீடியோஸ் நிறைய போட்டுட்ருக்கோம். அடுத்து நம்ம வீடியோ போயிட்டு இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஒரு கொஸ்டின் கேட்போம். அதுக்கான ஆன்சர் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுவீங்க. ஸோ லாஸ்ட் வீடியோவில் நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். அதாவது நெல்லில் பிளைட் நோய் ஏற்படுத்தும் பாக்டீரியா எதுன்னு கேட்டிருந்தேன். சாந்தோமோனாஸ் ஒரைசா அப்படின்றதுக்கு அதுக்கான ஆன்சர். ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவுக்கு நான் ஒரு கொஸ்டின் சொல்கிறேன். அது இந்த வீடியோட இடையில சொல்லுவேன். அது நீங்கள் வந்து அதோட ஆன்சர் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ நம்ம ஏற்கனவே வந்து நுண்ணுயிர்களால் ஏற்படுற தாவரங்கள் உண்டாகும் நோய்கள், விலங்குகள் உண்டாகும் நோய்கள் வந்து பார்த்துட்டோம் இல்லைங்களா? அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது நுண்ணுயிர்களால் மனிதர்களுக்கு உண்டாகும் நோய்கள் தான் பார்க்க போகிறோம். யாருக்கு உண்டாகும் நோய்கள்? மனிதர்களுக்கு என்னென்ன நோய்கள் உண்டாகுது அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது காச நோய். காச நோய் அப்படின்னா டியூபர் குளோசிஸ், அதாவது டிபின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். காச நோய்னா வந்து பார்த்தீங்கன்னா டிபின்னு சொல்கிற அந்த காச நோயை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது காரணமான நுண்ணுயிரி பாருங்கள், மைக்கோபாக்டீரியம் டியூபர் குளோசிஸ். அது காரணமான நுண்ணுயிரினாங்க மைக்கோபாக்டீரியம் டியூபர் குளோசிஸ் அப்படின்றது தான் வந்து அது காரணமான ஒரு நுண்ணுயிரி. இது வந்து பாக்டீரியா. ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப முக்கியம். இது எதால் ஏற்படுற நோய்? அப்போ டிபி வந்து ஒரு பாக்டீரியாவால் ஏற்படுற நோய். டிபின்றது வந்து என்ன சொல்கிறாங்க, காச நோய், அதாவது டியூபர் குளோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மைக்கோபாக்டீரியம் டியூபர் குளோசிஸ் அப்படின்ற பாக்டீரியாவால் தான் வந்து இந்த நோய் ஏற்படுது. இது பாருங்க, காற்றின் மூலமும் நோய் தொற்றுடைய மனிதனின் சளி மூலமும் பரவுகிறது. அப்போ ஏற்கனவே நோய் தொற்றுடைய மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பி அந்த சளியை வந்து அப்படியே துப்பத்து மூலமாவோ இல்லை அந்த திவலைகள் வந்து காற்றில் இருக்கிறது மூலமாவோ அந்த நோய் என்ன பண்ணுதுங்க, அப்படியே இன்னொருத்தருக்கு வந்து பரவுது. தொடர்ச்சியான இருமல், ரத்தத்துடன் கூடிய சளி, எடை இழப்பு, மூச்சு திணறல். பாருங்க, இதெல்லாம் அதனோட அறிகுறிகள். இதெல்லாம் வேணா இந்த தொடர்ச்சியாக வந்து இருமல் வரத்து, ரத்தத்துடன் கூடிய சளி வரத்து, எடை இழப்பு ஏற்படுறது, மூச்சு திணறல் ஏற்படுத்து, இதெல்லாம் எதனோட அறிகுறிகள்? இந்த டியூபர் குளோசிஸ் காச நோயோட அறிகுறிகள். தடுப்பு முறைகள், பிசிஜி தடுப்பூசி. ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, குழந்தை பிறந்த உடனே முதல்ல போகிற தடுப்பூசி எந்த தடுப்பூசின்னு சொன்னேன், பிசிஜி தடுப்பூசி தான். அதாவது பேசிலை கால்மெட்டா குயினின் அப்படின்ற பேசிலை கால்மெட்டா குயினின் அப்படின்ற தடுப்பூசி தான் என்ன பண்ணுறாங்க, போடுறாங்க. அது எதற்கு எதிரான தடுப்பூசி? காச நோய்க்கு எதிரான தடுப்பூசி. ஸோ முதல்ல பாக்டீரியாவோட ஒரு நோய் பார்த்தோம். ஸோ பாக்டீரியாவோட நோய்க்கு எல்லாமே நம்ம shortcut போட்டிருப்போம். அந்த வீடியோ உங்களுக்கு தனியாக இருக்கும். அந்த ஒரு லிங்க்கு நான் வந்து இந்த வீடியோட எண்டில் கொடுக்குறேன், அதை நீங்கள் பாருங்கள். இருந்தாலும் இப்போ நம்ம பாக்டீரியா பற்றி பார்க்குறப்போ முதல்ல காச நோயை பற்றி தாங்க பார்த்தோம். அந்த டியூபர் குளோசிஸ் அதனோட இன்னொரு பேர். அதுக்கு நோயை உண்டாக்கக்கூடிய நுண்ணுயிர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மைக்கோபாக்டீரியம் டியூபர் குளோசிஸ். இது வந்து பாக்டீரியா. ஓகேங்களா? இது எது மூலம் பரவுதுன்னா காற்றின் மூலமாகவோ அல்லது ஒரு நோய்வாய்ப்பட்ட அந்த மனிதர் வந்து இருமல் தும்மல் மூலமாக வந்து இது பரவுது அப்படின்னு பார்த்தோம். ஸோ அவங்களுக்கு தொடர்ச்சியான இருமல் இருக்கும், எடை இழப்பு ஏற்படும், மூச்சு திணறல் ஏற்படும், ரத்தத்துடன் கூடிய சளி வெளியே வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்படுற இந்த டிபியோட பாதிப்புகள். இதுக்கு எதிரான தடுப்பு மருந்துனாங்க பிசிஜி அப்படின்ற தடுப்பு மருந்தை வந்து இதுக்கு எதிராக வந்து பயன்படுத்துகிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது காலரா. அடுத்து நான் நோய் பார்க்குறோம் காலரா. இதுவும் என்ன நோய்ங்க? இதுவும் ஒரு பாக்டீரியா நோய் தான். டிபியும் காலரா ரெண்டுமே பாக்டீரியா நோய் தான். ஸோ இதுக்கு காரணமான பாக்டீரியா வந்து பார்த்தீங்கன்னா Vibrio cholerae. So Vibrio cholera அப்படின்ற நோய் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்டீரியா தான் வந்து இந்த காலரா அப்படின்ற நோயை வந்து ஏற்படுத்துது. ஸோ இதுவும் பாக்டீரியா நோய் தான். இது பாருங்க, ஈக்களின் மூலமும் அசுத்தமான உணவு மற்றும் நீரின் மூலமும். அப்போ நம்ம உணவுப் பொருட்கள் வந்து தூய்மையான உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிடாம அசுத்தமான உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அது மூலமாக தான் இந்த காலரா நோய்கள் வந்து நம்மளுக்கு பரவுது. இதனோட அறிகுறிகள் பார்த்தோன்னா வயிற்றுப்போக்கு, வாந்தி, விரைவான நீர் இழப்பு. ஓகேங்களா? ஸோ வயிற்றுப்போக்கு ஏற்பட்டாலே ஆசம் நீர் இழப்பு ஆட்டோமேட்டிக்காக டீஹைட்ரேஷன் நடந்துடும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வாந்தி, அது மட்டும் இல்லாமல் வாந்தியும் ஒரு பக்கம் வந்து இதுவாகிட்டு இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ட சாப்பாடு எல்லாமே வாமிட்டாகவும் வயிற்றுப்போக்கு வழியாகவும் வந்து போயிட்டே இருக்கும், டீஹைட்ரேஷனும் ஆகிட்டே இருக்கும். அப்போ பயங்கரமான ஒரு பாதிப்பு வந்து இது ஏற்படுத்தும். காலராவுக்கு எதுக்கான தடுப்பூசி மற்றும் தன் சுகாதாரம். அப்போ நம்ம என்ன பண்ணோம்? நம்ம சாப்பாடுகள் வந்து மூடி வச்சு தூய்மையான சாப்பாடுகள் தான் நம்ம சாப்பிடணும். தன் சுகாதாரத்தை நம்ம மேற்கொள்ளணும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலராவுக்கு எதிரான தடுப்பூசிகளை வந்து நம்ம என்ன பண்ணணும், கொண்டு வரணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ பாக்டீரியாவோட ரெண்டு நோய்கள் பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா டிபி, அது மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் அப்படின்ற நோயால் ஏற்படுத்துது. அடுத்து நம்ம காலரா பார்த்தோம், இது விப்ரியோ காலரே அப்படின்ற இதுவும் பாக்டீரியாவால் தான் ஏற்படுதுன்னு பார்த்தோம். ஸோ அது வந்து பார்த்தோன்னா காற்றின் மூலமாக பரவுது, இது அசுத்தமான உணவு மற்றும் நீரின் மூலமாக பரவுதுன்னு பார்த்தோம். ஸோ வயிற்றுப்போக்கு, வாந்தி, நிறைய நீர் இழப்பு ஏற்படும். காலராவுக்கு எதிரான தடுப்பூசி தான் வந்து இதுக்கு மருந்தாக நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாதாரண சளி. ஸோ சாதாரண த சளின்னு பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சா வைரஸ், அது ஏற்படுத்துகிற நோய் வந்து பார்த்தீங்கன்னா காரணி வந்து இன்ஃப்ளூயன்சா வைரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சாதாரண சளிக்கு வந்து ரைனோ வைரஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த புக்கில் இன்ஃப்ளூயன்சான்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் ரைனோ வைரஸ் அப்படின்றத நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. ஸோ இன்ஃப்ளூயன்சா சப்போஸ் ரைனோ கொடுக்காம இன்ஃப்ளூயன்சா கொடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து இன்ஃப்ளூயன்சா வந்து எடுத்துங்க. ஓகேங்களா? ஸோ ரைனோ வைரஸ் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க சாதாரண சளிக்கு. ஸோ இங்கே இன்ஃப்ளூயன்சா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இன்ஃப்ளூயன்சா வைரஸ் இது எது மூலமாக பரவுதுன்னா காற்றின் மூலமாக தான் பரவுது. சளி ஒழுகுதல் மற்றும் தும்முதல். ஸோ மூக்கில் என்ன ஆகினே இருக்குங்க, சளி ஒழுகிட்டே இருக்கும், தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும். அதான் சாதாரண சளி. இது நோயாளிகளை தனிமைப்படுத்துதல். ஸோ நோயாளிகிட்ட இருந்து ஈஸியாக பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன பண்ணணும், அந்த குறிப்பிட்ட சம்மந்தப்பட்ட நோயாளிகளை நம்ம என்ன பண்ணணும், தனிமைப்படுத்தி வைக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரேபிஸ். ஓகேங்களா? ரேப்ரோ விரிடி, அதுக்கான நோய் காரணங்க ரேப்ரோ விரிடி அப்படின்ற வைரஸ் மூலமாக தான் ஏற்படுது. ஓகேங்களா? அப்போ சாதாரண சளியும் வைரஸ் தான், ரேபிஸ் அப்படின்ற நோயும் வைரஸால் தான் ஏற்படுது. ரேப்டோ விரிடி அப்படின்ற வைரஸால் வந்து ஏற்படுது. இது விலங்குகள் கடிப்பதால், அதாவது நாய் போன்ற விலங்குகள் கடிப்பதால் தான் வந்து இந்த நோய் வந்து ஏற்படுது. இது பாருங்க, காய்ச்சல், மாயத்தோற்றம், பக்கவாதம், உணவை விழுங்க இயலாமை. ஸோ உணவு உணவு என்ன பண்ண முடியாது, அவங்களால வந்து விழுங்க முடியாது, பக்கவாதம் ஏற்பட்டுரும். ஸோ மாயத்தோற்றம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு தோற்றம் வந்து இருக்காது.
அடுத்து ரேபிஸ் நோய்க்கு எதிரான தடுப்பூசி பயன்படுத்துதல். ஸோ ரேபிஸ் நோய் ரேபிஸ் நோய்க்கு எதிரான தடுப்பூசி நம்ம பயன்படுத்தினா இது வந்து கட்டுப்படுத்தலாம். ஸோ அப்படின்னா அந்த விலங்குகள் கடித்த உடனே நம்ம என்ன பண்ணணும், மருத்துவர் அணுகி நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணோம் அப்படின்னா எந்த பாதிப்பும் வந்து இருக்காது. நாளடைவில் என்ன ஆகிடாது, இதனோட வீரியம் வந்து அதிகமாகும். ஓகேங்களா? ஸோ பாக்டீரியாவோட ரெண்டு நோய்கள் பார்த்தோம், டிபி மற்றும் காலரா பார்த்தோம். அதே போல் வைரஸான ரெண்டு நோய்கள் பார்த்துருக்கோம், சாதாரண சளி மற்றும் ரேபிஸ். ஸோ சாதாரண சளி வந்து இன்ஃப்ளூயன்சா வைரஸாலையும், ரேபிஸ் வந்து ராப்டோ விரிடி அப்படின்ற வைரஸாலையும் வந்து ஏற்படுது. இன்ஃப்ளூயன்சா சாரி சாதாரண சளி காற்றின் மூலம் பரவுதுன்னு பார்த்தோம். இது வந்து விலங்குகள் கடிப்பதால் வந்து பரவுது. அது வந்து தனிமைப்படுத்துறது இது ரேபிஸ் நோய்க்கான அந்த தடுப்பூசியை பயன்படுத்தி இது வந்து தடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அமீபிக் சீதபேதி. ஓகேங்களா? ஸோ அமீபிக் சீதபேதிங்க. ஸோ சீதபேதினாலே உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக என்ன ஆகும், வயிற்றுப்போக்கு அளவு கடந்து போகிறதா நம்ம சீதபேதின்னு சொல்லுவோம். அதில் அமி அமீபிக் சீதபேதி அப்படின்னா புரோட்டோசோவாவால் ஏற்படுற அந்த நோய் தான் நம்ம வந்து அமீபிக் சீதபேதி அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கான நோய் காரணம் என்னென்னா என்டமிபா ஹிஸ்டாலைட்டிகா. என்னதுங்க? என்டமிபா ஹிஸ்டாலைட்டிகா அப்படின்றதான் வந்து அதுக்கான நோய் காரணி. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், நீங்கள் அமீபிக் சீதபேதி ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன பண்ணும்? ஸோ இஷ்டத்துக்கு லைட்டாக போயின்னு இருக்கும், ஞாபகம் வச்சுங்க, இஷ்டத்துக்கு லைட்டாக போயின்னு இருக்கும், அதான் ஹிஸ்டாலைட்டிகா. ஸோ குழுவேடுக்காக போட்டு வச்சுக்கிறோம். ஸோ அமீபிக் சீதபேதி வந்துச்சுன்னா என்ன ஆகும்? இஷ்டத்துக்கு லைட்டாக வயிற்றுப்போக்கு போயினே இருக்கும். அப்போ என்டமிபா ஹிஸ்டாலைட்டிகா அப்படின்றது அதுக்கான நோய் காரணி. இது வந்து ஒரு புரோட்டோசோவா. இதுதாங்க ரொம்ப முக்கியம். இதில் எது புரோட்டோசோவா, எது வைரஸ், எது பாக்டீரியான்றதை பார்த்தாங்க, அதையும் கொஸ்டினாக கேட்டுருவாங்க. ஸோ அப்போ என்டமிபா ஹிஸ்டாலைட்டிகா வந்து ஒரு புரோட்டோசோவா வகையை சார்ந்தது. இது பாருங்க, இதுவும் அசுத்தமான உணவு மற்றும் நீர், அதாவது ஈக்கள் மூலமாக தான் வந்து இந்த நோய் வந்து பரவுது. நம்ம மேலே பார்த்தால காலரா அதே தான். அதே மாதிரி அமீபிக் சீதபேதி வந்து பார்த்தோன்னா அந்த உணவுப் பொருட்கள் நீர் மாசுபாடால் தான் வந்து இது வந்து பரவுது. கடுமையான வயிற்றுப்போக்கு, ரத்தத்துடன் கூடிய மலம். பாருங்க, அதனால வயிற்றுப்போக்கு என்ன ஆகுமா, ரொம்ப கடுமையாக போகுமா. அதே சேம் டைமில் வந்து பார்த்தோன்னா ரத்தத்துடன் கூடிய மலம். ஸோ மலத்தில் வந்து என்ன ஆகுமா, ரத்தத்துடன் சேர்ந்து என்ன ஆகும், மலம் வந்து போக ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. முறையான தூய்மையான பராமரித்தல் மற்றும் மெட்ரோ சரிங்க மெட்ரோ மெட்ரோனி டயசோல் மெட்ரோனி டயசோல் எனும் எதிர் உயிர்கொல்லியை பயன்படுத்துதல். ஸோ முறையான அப்போ மூடி மூடி வச்ச உணவுகளை, முறையான தூய்மையான உணவுகளை நம்ம சாப்பிட்றது மூலமாக நோயை காப்பாற்றலாம். அதே நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாமா, மெட்ரோனி டயசோல் அப்படின்ற எதிர் உயிர்கொல்லி. ஸோ ரொம்ப முக்கியமான வேர்டுங்க, அதை நல்லா நோட் பண்ணிங்க. மெட்ரோனி டயசோல் என்பது எந்த நோய்க்கு எதிராக பயன்படுதுன்னு கேட்பாங்க. எந்த நோய்க்கு எதிராக? அமீபிக் சீதபேதிக்கு எதிராக பயன்படுகிறது. அமீபிக் சீதபேதி ஏற்படுத்துகிற நுண்ணுயிர் வந்து புரோட்டோசோவா என்டமிபா ஹிஸ்டாலைட்டிகா. ஓகேங்களா? அப்போ மெட்ரோனி டயசோலை வந்து என்ன பண்ணுறாங்க, இதுக்கு எதிராக வந்து பயன்படுத்துகிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மலேரியா. ஸோ இது பாருங்க, பிளாஸ்மோடியம், இதுவும் ஒரு புரோட்டோசோவா தான். பிளாஸ்மோடியம் வகையால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலேரியா வந்து ஏற்படுத்துது. இது பெண் அனாப்ளஸ் கொசு கடிப்பதால் பரவுதுங்க. எந்த கொசு? பெண் அனாப்ளஸ் கொசு வந்து கடிக்கிறதால வந்து ஏற்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாலினப்பெருக்கம் வந்து எதில் நடக்கும்? கொசுவிலும், பாலின இனப்பெருக்கம் மனிதனிலும் நடக்கும். அதாவது முதல்ல வந்து பார்த்தோன்னா நோயுற்ற மனிதனை கடிச்சிட்டு அது அதுக்கப்புறம் வந்து நோய் இல்லாத மனிதனை கடிக்கும் இல்லைங்களா? அந்த கடிக்கிற கேப்பில் அந்த புரோட்டோசோவாக்கள் என்ன பண்ணுட்டான்னா அந்த கொசுவோட வாயில் என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், அதிகரிக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் அது நோய் இல்லாத மனிதனை போய் என்ன பண்ண ஆரம்பிக்கும், கடிக்க ஆரம்பிக்கும். அப்போ மீதி போய் மீதி பாலியல் இனப்பெருக்கம் எங்கே நடக்குதுன்னா மனிதனில் தான் வந்து நடக்குது. அப்போ அதுக்கப்புறம் தான் அது இனப்பெருக்கம் அடைஞ்சு ஸ்ட்ரெயிட்டாக கல்லீரலில் போவோம். கல்லீரலில் போய் என்ன பண்ணும், ஈமோசோயின் அப்படின்ற நச்சு பொருள் உருவாக்கும். அது ரொம்ப முக்கியங்க. ஸோ ஈமோசோயின் அப்படின்றது ஆல்ரெடி கேள்வி கேட்டுக்கிறாங்க. ஈமோசோயின் அப்படின்ற நச்சு பொருள் உருவாக்கும். அதனால் என்ன ஆகும், அது ஸோ ஆர்பிசியை தாக்கி வெடிக்க வச்சுக்கிறதுனால நம்மளுக்கு வந்து சுத்தமாக கல்லீரல் பாதிக்கப்பட்டுரும். நம்மளுக்கு மலேரியா நோய் வந்து ஏற்பட்டுரும். ஓகேங்களா? அப்போ மலேரியா காரணமானது பிளாஸ்மோடியம். இந்த பிளாஸ்மோடியமை நாலாக பிரிச்சிருப்பாங்க. Plasmodium vivax, Plasmodium malaria, Plasmodium falciparum, Plasmodium ovale. இதில் பிளாஸ்மோடியம் பால்சிபாரம் தான் வந்து கடுமையான வந்து ஒரு நோயை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு நம்ம ஆல்ரெடி ஒரு கொஸ்டினாகவே கேட்டிருக்கோம். ஸோ இது எதால் பரவுதுன்னா பெண் அனாப்ளாஸ் கொசு மூலமாக தான் பரவுது. இது நான் இதனோட அறிகுறிகள் என்னன்னா குமட்டல், வாந்தி, கடும் காய்ச்சல். பாருங்க, குமட்டல் இருக்கும், வாந்தி இருக்கும், கடுமையான காய்ச்சல், இதெல்லாம் வந்து இந்த நோயோட அறிகுறிகள். ஸோ பாருங்கள், மலேரியாவிற்கு எதிரான குயினைன், குளோரோகுயின் மருந்துகளை எடுத்துக்கொள்ளல், மேலும் கொசுவை விரட்டும் களிம்புகள், விரட்டிகள், கொசு வலைகளை பயன்படுத்துதல். ஏன்னா இது கொசு மூலமாக தான் அந்த நோய் பரவுதுன்றதால நம்ம என்ன பண்ணலாம், ஸோ கொசுகளை முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம், விரட்டுறதுக்கு பயன்படுத்தணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குயினைன் மற்றும் குளோரோகுயின், அதாவது மலேரியாவுக்கு எதிரான மருந்துகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்துகிறோம். குயினைன் மற்றும் குளோரோகுயின் அப்படின்ற மருந்துகளை நம்ம என்ன பண்ணலாம், பயன்படுத்தி ஓரளவுக்கு நம்ம நோயை வந்து குணமாக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம மனிதருக்கு ஏற்படக்கூடிய நோய்களை பற்றி பார்த்தோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது வந்து பார்த்தோன்னா ஸோ டிபி வந்து பார்த்தோம். அதாவது டியூபர் குளோசிஸ், காச நோய். இது மைக்கோபாக்டீரியம் டியூபர் குளோசிஸ் அப்படின்ற நோயால் தான், பாக்டீரியாவால் தான் வந்து இது ஏற்படுதுன்னு பார்த்தோம். ஸோ காற்றின் மூலமாக இது பரவும். பிசிஜி தடுப்பூசி மூலமாக நம்ம இதை தடுக்கலாம் பார்த்தோம். அடுத்து காலரா பார்த்தோம். இதுவும் ஒரு பாக்டீரியா நோய். விப்ரியோ காலரா அப்படின்ற பாக்டீரியாவால் ஏற்படுது. இதுவும் ஈக்கள், அது அசுத்தமான உணவு மற்றும் நீர் மூலமாக தான் இது பரவுது. அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இது கா அந்த காலராக்கு எதிரான தடுப்பூசி பயன்படுத்தினா தடுக்கலாம். இது ரெண்டும் பாக்டீரியா நோய்கள் பார்த்தோம். அடுத்து வைரஸ் நோய், சாதாரண சளி பார்த்தோம். இது காரணமானது இன்ஃப்ளூயன்சா வைரஸ் நம்ம பார்த்தோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா காற்றின் மூலம் எளிதில் பரவக்கூடியது. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், தனிமைப்படுத்தி வைக்கிறது மூலமாக நம்ம வந்து இதை பாதுகாக்கலாம். அடுத்து ரேபிஸ் பார்த்தோம். ரேபிக் ரேபிடோ விரிடி அப்படின்ற அந்த வைரஸ் மூலமாக தான் வந்து இது பரவுது. அதாவது வந்து நோய் உற்ற விலங்கு கடிக்கிறதுனால நம்மளுக்கு இந்த நோய் பரவுது. அதுக்கு எதிரான தடுப்பூசியை பயன்படுத்தி இதை நம்ம தடுக்கலாம். அடுத்து அமீபிக்ஸ் இதை பற்றி பார்த்தோம். இது என்டமீபா ஹிஸ்டாலைட்டிகா அப்படின்ற புரோட்டோசோவால் ஏற்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா அசுத்தமான உணவு மற்றும் நீரால் தான் பரவுது. ஸோ கடுமையான வயிற்றுப்போக்கு இருக்கும். இது வந்து நம்ம மெட்ரோனோ மெட்ரோனிடைசோல் அப்படின்ற உயிர் எதிர்ப்பு பொருளை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து சரி பண்ணலாம். அடுத்து மலேரியா. மலேரியா வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்மோடியம் அப்படின்ற புரோட்டோசோவால் வந்து ஏற்படுது. இது பெண் அனாப்ளஸ் கொசுவால் பரவுது. குமட்டல் வாந்தி தான் அதனோட க அதுன்னு பார்த்தோம். அதாவது குயினோன் மற்றும் குளோரோகுயின் அப்படின்ற ஒரு தடுப்பு மருந்துக்கு எதிராக பயன்படுத்தலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கொசு விரட்டிகளை நம்ம வந்து பயன்படுத்தணும். ஓகேங்களா? ஸோ இது இந்த பாடத்தோட லாஸ்ட்டாக இருக்குது, இது பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இந்த டாபிக் என்னன்னு பார்த்தலாம். மனிதருக்கும் நுண்ணுயிர்களுக்கும் இடையான சமமான மற்றும் சமமற்ற உடல்நிலை உறவு நிலைகள் பயன்கள். நம்ம குடலில் வாழும் ஆயிரக்கணக்கான பாக்டீரியா, பூஞ்சை மற்றும் பிற நுண்ணுயிர்கள் உடலின் ஆரோக்கியத்தில் அத்தியாவசிய பங்கு வகிக்கின்றன. இவை நச்சு முறிப்பானாகவும் ஒரு சில வைட்டமின்கள் மற்றும் அத்தியாவசியமான அமினோ அமிலங்களை தயாரிக்கவும் நோய்க்கிருமிகள் உடல் நுழைவதை தடுக்கவும் தடுப்பானாகவும் செயல்படுகின்றன. பாருங்க, நமது குடலில் வாழக்கூடிய ஆயிரக்கணக்கான பாக்டீரியா, பூஞ்சை மற்றும் பிற நுண்ணுயிர்கள் உடலின் ஆரோக்கியத்தில் முக்கியமான ஒரு பங்கு வகிக்குதுங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது நச்சு முறிக்கிற வேலையும், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு என்ன சின்ன நச்சு வந்தாலும் சரி, நம்மளுக்கு தேவையான என்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் சரி, அதை ஃபுல்லாக தடுக்கிற வேலையை இதுதான் செய்யுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அத்தியாவசியமான உணவுப் பொருட்களோட சேர்ந்து கிருமிகள் உள்ள வரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கிற வேலையை இது செய்யுதுங்க. குடல் நுண்ணுயிர்கள் பாக்டீரியாக்கள் மனித குடலில் காணப்படுகின்றன. இவை நமது ஒட்டுமொத்த சுகாதாரம் மற்றும் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்தவையாகும். உடலானது அதனுடைய அதிகபட்ச செயல்பாட்டிற்கு தேவையான முக்கியமான சத்துக்களை உறிஞ்சிக் கொள்வதற்கு குடல் உதவுகிறது. உடல்நலம் சார்ந்த சில வேறுபட்ட அம்சங்களும் அம்சங்களுக்கும் இவை காரணமாக உள்ளன. பாருங்க, நம்ம குடலில் வந்து இந்த நுண்ணுயிர்கள் இருக்கிறதுனால தான் நம்ம குடலில் வந்து ஒரு ச எல்லா விதமான சுகாதாரமான சூழ்நிலை எல்லாமே கரெக்டாக நடந்துட்டு இருக்குது. ஸோ சத்தான உணவுகள் உறிஞ்சதுக்கும் சரி, அதோட கிருமிகள் வராமல் இருக்கிறதுக்கும் சரி, எல்லாத்துக்குமே எதுதான் காரணம்னா இந்த குடல் தான் வந்து சாரி இந்த நுண்ணுயிர்கள் தான் வந்து காரணமாக இருக்குது. ஓகேங்களா? சரி சிதர், நம்ம இந்த வீடியோவை முடிச்சிட்டோம். ஸோ இந்த பாடத்தையும் நம்ம வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். ஸோ புக் பேக் கொஸ்டின் பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த பாடம் வந்து முடிஞ்சிச்சுங்க. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் புக் பேக் கொஸ்டினை பார்த்துட்டு இந்த பாடத்தை நம்ம முடிச்சிடலாம். ஸோ அடுத்த வீடியோவில் உங்க கண்டிப்பாக உங்களுக்கு புக் பேக் கொஸ்டினோட சந்திக்கிறேன். So thank you guys. அதுக்கு முன்னால் இந்த வீடியோக்கான கொஸ்டின் சொல்லணும் இல்லைங்களா? ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பெண் அனாபிளஸ் கொசுவால் தான் மலேரியா உருவாகிறது பரவுகிறதுன்னு கண்டுபிடிச்சதுக்காக யாருக்கு வந்து எந்த ஆண்டு நோபல் பரிசு வழங்கப்பட்டது? இதான் உங்களுக்கான கொஸ்டின், ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ பெண் அனாபிளஸ் கொசுவால் தான் மலேரியா பரவுதுன்னு கண்டுபிடிச்சதுக்கு யாருக்கு எந்த ஆண்டு நோபல் பரிசு வழங்கப்பட்டது? ஸோ அதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you guys.